Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி கேரட் பீன்ஸு பாசிப்பருப்பு கூட்டு. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு அருமையான டேஸ்டியான கூட்டு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பயிர் வந்து நல்லா ஒரு கால் ஹவர் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கேரட் பீன்ஸு ரெண்டும் கால் கிலோ பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி. இதை வந்து நம்ம இப்போ குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் இந்த ஊற வச்ச பாசிப்பயிறு, கேரட்டு, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன், பீன்ஸு, இது எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நம்ம வந்து இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம குக்கரில் அந்த காய் பருப்பெல்லாம் வேகிறதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். பாருங்கள், நாலு சில்லு தேங்காய், ரொம்பவும் அதிகமாக போடக்கூடாது. இந்த தேங்காவை நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். பச்சை மிளகா நான் இது வந்து சின்ன சைஸாக இருக்கிறதால நாலு போட்டிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனு சீரகம். இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இது போல் தான் இருக்கணும், நல்லா வெந்து ரொம்ப குழையவும் கூடாது பருப்பு, இந்த திட்டத்தில் இருக்கணும். இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். இதில் வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போடணும். நான் வந்து வீடியோவில் அதை எடுக்கலை. நீங்கள் இதை வேக வைக்கும்போது நாலஞ்சு பல் பூண்டு போட்டுருங்க இதில். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். அரை டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். சீரகம் வந்து நம்ம கம்மியாகவே தான் போடணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே தேங்காயிலையும் போட்டு அரைச்சிருக்கோம் சீரகம். அதனால் இப்போ தாளிப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டால் கசப்பாயிடும்.
இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. இதில் வந்து நம்ம ரெண்டு வரமிளகாய் போட்டுடலாம், கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயம் நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம இந்த வேக வச்ச பருப்பு காயெல்லாம் இருக்குது இல்லையா, இதை நம்ம இதிலே ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுடலாம். நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் இப்போ அரை டீஸ்பூன் போட்டிருக்கோம், அதிகமாக போட வேணாம். ஏற்கனவே வரமிளகாய் போட்டிருக்கோம், தேங்காயிலையும் பச்சை மிளகாய் அரைச்சிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த கூட்டு வந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இதில் நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுடலாம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு தான் திட்டமாக இருக்கணும். இது வந்து நல்லா தேங்காயெலாம் அரைச்சி விட்டு நம்ம இறக்கி வச்ச உடனே கொஞ்சம் இறுகிடும். இப்போ நல்லா கொதி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம இந்த தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் போட்டு அரைச்ச விழுதை இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. இதிலே நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு கூட ஊற்றிடலாம். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு கொதி வரட்டும், அதிகமாக கொதிக்கக்கூடாது. அவ்வளோதான். தேங்காய் அரைச்சி விட்டு நல்லா கொதிச்சிச்சு. இது வந்து இந்த கூட்டுக்கு வந்து நம்ம பாசிப்பயிறு போட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து கடலை கடலை பருப்பு போட்டால் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இது பாருங்கள், இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கொத்தமல்லி தூவிடலாம்.
ஒரு வித்தியாசமான கேரட் பீன்ஸு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கோஸ் கூட்டு, புடலங்காய் கூட்டு இதெல்லாம் செஞ்சுருப்போம். இது வந்து கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்கும். இந்த கூட்டு வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.